வணக்கம். இன்று ஒரு சுவாரஸ்யமான முக்கியமான திருமந்திர பாடலை பார்க்க போகிறோம். அதுவும் பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீண்ட ஆயுளை உடைய நல்ல வடிவுடைய பிள்ளைகளை பெறுவதற்கு என்ன வழிமுறைகள், அதற்குரிய திருமந்திர பாடல் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன என்பதை இப்பொழுது காணப்போகிறோம். அற்புதமான பாடல். பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயுளும் நூறாகும். பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயுளும் நூறாகும். பாய்ந்த பின் நாளோடில் பாரினில் என்பதாம். பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலும் ஆமே. அற்புதமான பாடல் இது. யோகி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தலைவியிடம் சேரக்கூடிய தலைவன் என்ன மாதிரியான பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தால் பிறக்கக்கூடிய பிள்ளையானது 100 ஆண்டுகளுக்கும் நல்ல வடிவுடனும் பிறக்கும் என்பதை கூறுகிறது. பாய்ந்தபின் அஞ்சோடில் ஆயுளும் நூறாகும். அதாவது உயிர் சக்தி ஆண்டிடமிருந்து வெளிப்பட்டவுடன் அது 5 அங்குலாஸ்தி அளவு பிரயாணம் செய்தால் அந்த பிள்ளை 100 ஆண்டுகள் உயிர் வாழும். உயிர் சக்தியானது வெளிப்பட்டவுடன் 4 அங்குலாஸ்தி அளவு பிரயாணம் செய்தால் அந்த குழந்தை 80 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். இது அந்த ஆணினுடைய கையில் தான் இருக்கிறது என்பது இந்த பாட்டிலிருந்து தெளிவாகிறது. அதற்கு ஆண்மகன் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் என்ன? அதற்கு அவன் தன் உடம்பில் உள்ள தசவாயுக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வாயுக்களினுடைய அடர்த்தியானது சரியான அளவில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அந்த உயிர் சக்தியினுடைய அளவும் குறையாத அளவு பார்த்து கொள்ள வேண்டும். உயிர் சக்தியினுடைய அளவு குறையாமல் இருப்பதற்காக பார்த்து கொள்வதற்கு நடைமுறைகள் என்ன என்றால், அதை விரயம் செய்யாமல் ஒரு மாதத்திற்கு குறிப்பிட்ட கால அளவில் மட்டும்தான் செலவிட வேண்டும். அதாவது மாதத்திற்கு இருமுறை மட்டுமே அவன் அந்த மாதிரி விந்து உயிர் சக்தியை வெளிப்படுத்தி அந்த மகப்பேறு பெறுவதற்குரிய காரியங்களில் இறங்க வேண்டும். அந்த இரண்டு சமயங்களிலும் ஒரு சமயமானது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டபடி வளர்பறையில் தசமியிலிருந்து சதுர்த்தசி வரையில் ஒரு நாளிலோ அல்லது தேய்பிறையில் பிரதமையிலிருந்து சஷ்டி வரையில் உள்ள ஒரு நாளிலோ இருக்க வேண்டும். அப்போ உயிர் சக்தியை வீணாக விரயம் செய்யாமல் பயன்படுத்தினால் உயிர் சக்தியினுடைய அளவு சரியான அளவில் இருக்கும். முதல் பகுதி சரியாகிவிட்டது. பிறகு அதை சரியான வேகத்தில் வருவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம்? தசவாயுக்கள் அது என்னுடைய அடர்த்தி சரியான அளவில் இருக்க வேண்டும். தசவாயுக்களினால அளவு சரியாக இருந்தால் நமக்கு எந்த விதமான நோயுமே வருவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. இது மட்டுமல்ல, எந்த விதமான நோய்களும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தசவாயுக்கள் என்ன? பிராணன் மூச்சுக்காற்று, அபானன் மலக்காற்று, வியானன் தொழிற்காற்று, உதானன் செரிமான காற்று, சமானன் என்பது இடுப்பிலிருந்து கீழே உள்ள உறுப்புகள் அனைத்தும் சமமாக இயங்குவதற்குரிய அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த வாயு. அந்த வாயு தான் இப்பொழுது இந்த வேலைக்கு பயன்படுகிறது, சமானன். பிறகு நாகன் என்பது நச்சுக்காற்றுகளை, நச்சு பொருள்களை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடியது. கூர்மன் என்பது புருவத்துக்காக இயங்குவதற்காக வரக்கூடியது. கிருகரன் விக்கலுக்காக வரக்கூடியது. தேவதத்தன் கொட்டாவி விடுவதற்காக வரக்கூடியது. தனஞ்சயன் என்பது வீங்கல் காற்று, அதுதான் ஒரு மனிதன் இறந்த பின்பு கடைசியாக வெளியேறக்கூடியது. உடம்பை வீங்க வைத்துவிட்டு மனிதன் இறந்து 24 மணி நேரம் கழிச்சு மண்டை ஓட்டை பிளந்து கொண்டு அது வெளியே வந்துவிடும் தனஞ்சயன். இப்படி ஒவ்வொரு வாயுக்கும் ஒவ்வொரு பயன்பாடு இருக்கிறது. இந்த வாயுவினுடைய அளவு, தசவாயுக்களுடைய அளவு குறையாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த பாடலில் சொல்லியவாறு பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயிலும் நூறாகும் என்பதை நாம் அடைய முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? எளியமான முறை இருக்கிறது. முதலில் உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க வேண்டும். எந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்திருந்தாலும் முதலில் உங்களது சுவாசத்தை கவனிக்க பழகிக் கொள்ளுங்கள். சுவாசமானது, மூச்சானது மூக்கில் வழியாக சென்று நெஞ்சுக்குழி வழியாக செல்லக்கூடியதை நன்கு அவதானித்து கவனிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பழக்கம் கைகூடிய பின்பு மெதுவாக சுவாசிக்கக்கூடிய பழக்கத்தை கை கொள்ள வேண்டும். மெதுவாக, எவ்வளவு மெதுவாக சுவாசிக்க முடியுமோ அவ்வளவு மெதுவாக சுவாசிக்க வேண்டும். புரிகிறதா? அதன் பின்னர் உள்ள பயிற்சி தான் பிரணாயாம பயிற்சி. பிரணாயாம பயிற்சி என்பது மிகவும் எளிய பயிற்சி. அதுக்குரிய பாடல் மேல் கீழ் நடுப்பக்கம் மிக்குற பூரித்து, மேல் கூழ் நடுப்பக்கம் மிக்குற பூரித்து, பாலாம் ரேசகத்தால் உட்பதிவித்து, பாலாம் ரேசகத்தால் உட்பதிவித்து, மாலாகி உந்தியில் கும்பித்து வாங்களே, ஆளால உண்டான் அருள் பெறலாமே. இந்த பாடல் தான் பிரணாயாம பயிற்சியை எளிய முறையில் நமக்கு சொல்கிறது. வேறு ஒன்றுமில்லை. அதில் பூரகம், கும்பகம், ரேசகம் என்று 3 பெயர்கள் வருகின்றன. பெயரை பார்த்து பயப்பட வேண்டாம். பூரகம் என்பது முதலில் இடது நாசியின் வழியாக 16 மாத்திரை அளவு காற்றை மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். 16 மாத்திரை அளவு உள்ளே இழுக்க வேண்டும். அதற்கு பெயர் பூரகம். அதனுடைய 4 மடங்கு அளவு 64 மாத்திரை. ஒரு மாத்திரை என்றால் கை நொடிக்கும் காலம் அல்லது கண்ணிமைக்கும் காலம். 16 மாத்திரை அளவு இடது மூக்கின் வழியாக காற்றை மூச்சை இழுத்துவிட்டு 64 மாத்திரை அளவு வயிற்றில் நன்றாக அடக்கி அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது வயிறு பானை போல் பெரிதாக ஆகிவிடும். அந்த சமயத்தில் இங்க கொடுக்க அழுத்தத்தின் காரணமாக மூளை முடுக்குகளில் எல்லாம் அந்த வாயு நிறைந்துவிடும். 16 மாத்திரை அளவு உள்ளே இழுத்து 64 மாத்திரை அளவு வயிற்றில் அடக்கி அழுத்தி வைத்து அதற்கு பெயர் கும்பகம். அதன் பின்னர் 64 மாத்திரை அளவு அடக்கி வைத்த பிறகு 32 மாத்திரை அளவு வலது மூக்கின் வழியாக மெதுவாக விட வேண்டும். இது ஒரு ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் மாத்தி வலது மூக்கின் வழியாக 16 மாத்திரை அளவு உள்ளே இழுத்து அதை 64 மாத்திரை அளவு வயிற்றில் அடக்கி அதன் பின்னர் 32 மாத்திரை அளவு இடது மூக்கின் வழியாக வெளியே விட்டால் ஒரு சுற்று பூர்த்தியாகி விடுகிறது. இவ்விதமாக நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்து வந்தால் இந்த தசவாயுக்களினுடைய அடர்த்தியும் உங்களுடைய உடலில் குறையாமல் இருக்கும். எந்த விதமான நோய்களும் வராது. அப்போ நீங்கள் தம்பதியர் இணையும் பொழுது இந்த மாதிரி சரியான அடர்த்தியில் வாயு தசவாயுக்களும் இருக்கும் பொழுது பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயிலும் 100 ஆகும், பாய்ந்த பின் நாளோடில் பாரிலும் 80ஆம் என்பது மாதிரி 80 வயது வரையுள்ளையோ 100 வயது வரைய பிள்ளைகளோ உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று திருமூல தெய்வம் தன்னுடைய அனுபவ அறிவின் மூலமாக ஞானத்தின் மூலமாக கண்டுணர்ந்ததை நம்ம சமுதாயம் பயன்பட வேண்டும் என்று நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். திருமூல தெய்வம் தன்னுடைய ஜீவனை சிவனோடு பொருத்தி ஒரு ஆண்டுகள் வந்து சிவலயத்தில் இருந்து 365 நாட்கள் சிவலயத்தில் இருந்து ஒரே ஒரு நாள் மட்டுமே தான் ஞானத்தால் கண்டுணர்ந்ததை நமக்கு இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதுதான் வந்து நல்ல ஆயுளுடைய பிள்ளைகளை பெறுவதற்குரிய வழிமுறைகள். சரி, இதை பின்பற்றவிட்டால் என்ன ஆகும், இது நடக்காத சமயத்தில் என்ன ஆகும் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுவதற்காக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். பாய்கின்ற வாயு குறையில் குரலாகும், பாய்கின்ற வாயு குறையில் குரலாகும், பாய்கின்ற வாயு இலைக்கில் முடமாகும், பாய்கின்ற வாயு நடுப்படின் கூணாகும், பாய்கின்ற வாயு மாதர்க்கில்லை பாக்கிலே. இவ்விதமாக சரியான அளவில் சுவாச காற்று இல்லாவிட்டால் அந்த சுவாச காற்றினுடைய அளவு குறைவாக இருக்கும் பொழுது குட்டையான பிள்ளை பிறப்பதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதை விட குறைவான அளவு இருந்தால் பாய்கின்ற வாயு இலைக்கின் முடமாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பாய்கின்ற வாயு நடுப்படி கூணாகும். மிக மிக குறைவாக இருந்தால் கூணுள்ள பிள்ளைகளும் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதால் நாம் இந்த விஷயத்தில் திருமூல தெய்வம் சொன்ன அறிவுரைப்படி உயிர் சக்தியை வீணாக்காமல் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயன்பட்டு அதனுடைய அடர்த்தி குறையாமல் இருக்குமாறு பார்த்துக் கொள்ள வேண்டும். முறையாக சுவாசத்தை கவனித்து மெதுவாக சுவாசித்து பிராணாயாம பயிற்சியையும் கற்றுக்கொண்டு அந்த தசவாயுக்களுடைய அடர்த்தியும் குறையாக இருக்குமாறு பார்த்து கொண்டால் நமது சந்ததியர் அனைவரும் நல்ல வடிவுடன் 100 ஆண்டுகள் வாழக்கூடியதாக நமக்கு சந்ததிகள் உண்டாகும் என்று கூறி இந்த முக்கியமான பதிவினை உங்களுக்கு அறிய செய்வதில் முயற்சி அடைகிறேன். இது அனைவருக்கும் பயன்படும் என்று நினைக்கிறேன். நீங்களும் பயன்பெற்று உங்களுடைய நண்பர்களுக்கும் இளம் தலைமுறையின் அனைவருக்குமே வந்து இதை தெரிவித்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.